நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரா கடன், சத்ரு பயம், வியாதி, தடங்கல்கள், தடைகள், குழப்பங்கள், சண்டைகள், இந்த மாதிரி உங்க வீட்டுல எது நடந்துட்டு இருந்தாலும் சரி, ஒரு நிரந்தரமான தீர்வு தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்றேன், செய்யுங்க. அதாவது இதுக்கு வந்து ஒரு தட்டுல வந்து நவதானியத்தை வாங்கிட்டு ஒரு அரை கிலோ 1 கிலோ நவதானியம் வாங்கி கலக்கிட்டு அது வந்து ஒரு பரவலா வச்சிருங்க, ஒரு பரப்பி வச்சுட்டு அது மேல நீங்க வந்து 108 முறை ஒரு மந்திரத்தையும் சொல்லணும். பிளஸ் வந்து 5 தீபங்கள், 5 மண்ணகல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி 108 முறை ஒரு மந்திரம் நான் இப்ப சொல்றேன். அந்த மந்திரத்தை ரிப்பீட்டடா நீங்க சொல்லணும். 108 முறை 7 நாட்களுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது 4:30 to 6க்குள்ள இது போல நீங்க பண்ணணும். அந்த மண்ணகல் அப்படியே இருக்கட்டும், அந்த நவதானியமும் 7 நாளைக்கு அப்படியே இருக்கட்டும், அது மேல இந்த 5 தீபமும் அப்படியே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் திரியை எடுத்துட்டு புதுசா நீங்க வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்திட்டு 108 முறை இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. அதாவது ஓம் ஜெய ஜெய ஸ்ரீ ஐஸ்வர்ய லக்ஷ்மி, ஓம் கிரீம் மசி வசி வசி, சர்வ கடன் சத்ரு சத்ரு ரோகம் தோஷம் நசி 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 அப்படிங்கிற இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப நீங்க போட்டு கேளுங்க. யூடியூப்ல மனப்பாடம் பண்ணிக்கலாம், அல்லது கீழே நான் கொடுக்க சொல்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க சொல்றேன். இந்த மந்திரத்தை இது போல 108 முறை 7 நாட்கள் 5 தீபம் ஏற்றி சொல்லுங்க. எல்லா சகல விதமான பிரச்சனைக்கும் அற்புதமான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் இது, ஒரு வழிமுறை இது. அது இதானா நீங்க செய்யக்கூடிய நேரம் காலையில 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்துல நவதானியங்களை வச்சு நவகிரகங்களோட அனுமதியோட நம்ம ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை நீங்க சொல்லும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு எல்லா விதமான தடங்கள், தடைகள், சத்ரு பயம், வாராக்கடன், நிம்மதியற்ற நிலை, கடன் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது ஒரே வழிபாடு தான். சிறப்பா பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு வழிபாடு செயல்படும், ஒருத்தருக்கு செயல்படாது. யாரெல்லாம் நான் எதை பண்ணனாலும் எனக்கு தீரவே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்த பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி. நற்பவி.